இலங்கை சுதந்திரத்திற்குப் பிறகு பௌத்த மற்றும் சிங்கள மொழி பேசும் பெரும்பான்மையினராக இருந்த ஒரு தேசத்தில் ஒரு சிறிய, மிகவும் மேற்கத்திய, ஆங்கிலம் பேசும், படித்த, பெரும்பாலும் கிறிஸ்தவ உயரடுக்கு அதன் அதிகாரம், செல்வம் மற்றும் கௌரவம் ஆகியவற்றில் பதவிகளில் இருப்பதைக் கண்டது. அதே நேரத்தில் அதன் முக்கிய சிறுபான்மையினர் இந்து மற்றும் தமிழ் பேசுகிறார்கள். புதிய தலைவர்கள் மற்றும் உள்நாட்டு கலாச்சாரம், மதம் மற்றும் மொழிகளுக்கு புதிய முக்கியத்துவத்தை கோரி.
இந்த நிலைக்கு எதிராக போராளி தேசியவாதம் எதிர்ப்பு தெரிவித்தது. மேற்கத்திய கலாச்சாரம், மொழி மற்றும் மதத்திற்கு எதிரான இந்த எதிர்வினைக்கு, படித்த ஆனால் ஆங்கிலம் அல்லாத சிங்களவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால். சிங்களம் பேச முடியாமல் வளர்ந்த ஆங்கிலேய காலனி ஆளுநராக இருந்த இவருடைய காட்ஃபாதர். எவ்வாறாயினும், இந்த நேரத்தில், அவர் பௌத்த, சிங்களம் பேசும் மற்றும் மொழி, மதம் மற்றும் சிங்கள கலாச்சாரத்தின் மீது வெறியராக மாறுவதன் மூலம் வேறு சில சிங்கள அரசியல்வாதிகளிடையே ஒரு முறையை பின்பற்றினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறில் அவர் பிரதமர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டது மத மற்றும் மொழி பிளவு மற்றும் இனப் பிரிவினையை நோக்கிய திருப்புமுனையை குறித்தது. சிங்களம் பேச முடியாமல் வளர்ந்த ஆங்கிலேய காலனி ஆளுநராக இருந்த இவருடைய காட்ஃபாதர். எவ்வாறாயினும், இந்த நேரத்தில், அவர் பௌத்த, சிங்களம் பேசும் மற்றும் மொழி, மதம் மற்றும் சிங்கள கலாச்சாரத்தின் மீது வெறியராக மாறுவதன் மூலம் வேறு சில சிங்கள அரசியல்வாதிகளிடையே ஒரு முறையை பின்பற்றினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறில் அவர் பிரதமர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டது மத மற்றும் மொழி பிளவு மற்றும் இனப் பிரிவினையை நோக்கிய திருப்புமுனையை குறித்தது. இலங்கை மக்களுக்கு தனி மொழி இல்லாததால், ஆங்கிலத்திற்கு பதிலாக சொந்த மொழி வேண்டும் என்ற அரசியல் கோஷங்கள் இருந்தபோதிலும். இரண்டு பெரிய மக்கள்தொகை குழுக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் இரண்டு முக்கிய மொழிகள் இருந்தன. சொந்த மொழி முழக்கத்திலிருந்து சிங்களம் மட்டும் என்ற கோஷத்திற்கு விரைவான மாற்றம் ஏற்பட்டது. சிங்களப் பெரும்பான்மையினருக்கு முன்னுரிமை வழங்குவதன் மூலம் காலனித்துவ காலத்தில் இருந்து மரபுரிமையாக இருந்த இன ஏற்றத்தாழ்வுகளை நிவர்த்தி செய்யும் முயற்சிகளுடன். தேசியவாதமாக ஆரம்பித்தது மதவெறியாக மாறியது. அது சிங்களவர்களா அல்லது தமிழர்களா என்ற சண்டையாக இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டில் சுதந்திரத்துடன் தொடங்கிய பிரிவினைவாதத்தின் முதல் பாதிக்கப்பட்டவர்களில் இந்தியத் தமிழர்கள் மக்கள்தொகையில் மிகவும் ஏழ்மையான பிரிவுகளில் ஒருவராக இருந்தனர். முரண்பாடாக, இலங்கையில் தோட்டத் தொழிலாளர்களாகும் வாய்ப்பு மட்டுமே காலனித்துவத்தின் ஒரே நன்மையாகும். சுதந்திரத்துடன் குடியுரிமையை வரையறுத்தல் மற்றும் பிரிட்டிஷ் காலனித்துவ அரசாங்கத்தால் அரசியல் அதிகாரத்தை ஒதுக்கீடு செய்யும் பணி வந்தது. இந்தியத் தமிழர்கள் குடியுரிமையிலிருந்து விலக்கப்பட்டு வாக்களிக்கும் உரிமையும் பறிக்கப்பட்டது. அது உடனடியாக எட்டு தமிழ் உறுப்பினர்களை நாடாளுமன்றத்திலிருந்து நீக்கியது. இந்தியாவுடனான பேச்சுவார்த்தைக்குப் பிறகு பல ஆண்டுகளாக அரை மில்லியனுக்கும் அதிகமான இந்தியத் தமிழர்கள் திருப்பி அனுப்பப்பட்டனர்.
இந்த கொள்கை மாற்றங்களின் பின்னரே மீண்டும் இலங்கைத் தமிழர்கள் பெரும்பான்மையான தமிழர்களாக மாறினார்கள். பாகுபாடு என்பது இந்தியத் தமிழர்களின் அரசியல் உரிமைகள் மட்டும் அல்ல. கொழும்பின் துறைமுக வசதிகளை அரசாங்கம் தேசியமயமாக்கிய பின்னர், பெருமளவிலான இந்திய தமிழ் கப்பல்துறை தொழிலாளர்கள் சிங்களவர்களால் மாற்றப்பட்டனர். பிரித்தானிய காலனித்துவ ஆட்சியுடன் ஒப்பிடும்போது இலங்கை அரசாங்கத்தின் கீழ் இந்திய தமிழ்ப் பிள்ளைகளின் கல்விக்காக தோட்டங்களில் உள்ள பாடசாலைகளின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டில் புதிய மொழிக் கொள்கைக்கு எதிரான தமிழ் ஆர்ப்பாட்டங்கள் சிங்களத்தின் எதிர்வினைகளால் எதிர்கொள்ளப்பட்டன, அது பரவலான மற்றும் ஆபத்தான வன்முறையாக வளர்ந்தது. கார்கள் மற்றும் ரயில்கள் சிங்களக் கும்பல்களால் நிறுத்தப்பட்டன, தமிழர்கள் கொல்லப்பட்டனர். இராணுவம் ஒழுங்கை மீட்டெடுப்பதற்குள் வீடுகளுக்குள் இருந்த மக்களுடன் எரிக்கப்பட்டன. இந்த இனங்களுக்கிடையேயான மோதல்களில் நூற்றுக்கணக்கான மக்கள், பெரும்பாலும் தமிழர்கள் கொல்லப்பட்டனர். மற்ற நாடுகள் மற்றும் காலங்களைப் போலவே, பேரினவாதம் எதிர் பேரினவாதத்தை வளர்க்க வழிவகுத்தது. மிதவாத இலங்கை தமிழ் அரசியல் கட்சி தமிழர் பகுதிகளில் சுயாட்சி மற்றும் இறுதியில் தனிநாடு கோரும் போர்க்குணமிக்க அரசியல் தலைவர்களுக்கு கிட்டத்தட்ட அனைத்து ஆதரவையும் இழந்தது. சிங்கள பெரும்பான்மையினருக்கான முன்னுரிமை வழங்கல் மேலும் தள்ளப்பட்டது. பல்கலைக்கழகங்கள் அரசியல் போர்க்களங்களாக மாறியது, சேர்க்கைக் கொள்கைகள் கல்வி ரீதியாக அல்லாமல் அரசியல் ரீதியாக தீர்மானிக்கப்படுகின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்திரண்டு வாக்கில், மொழி மற்றும் இனத்தின்படி வெவ்வேறு ஒதுக்கீட்டைக் கொடுத்து, நுழைவுத் தேர்வுகளை தரப்படுத்துவதற்கான புதிய முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. இரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு, ஒதுக்கீடுகள் சேர்க்கப்பட்டு, தமிழ் மாணவர்களின் விகிதம் வெகுவாகக் குறைந்தது. இதேபோன்ற போக்குகள் அரசு வேலைவாய்ப்பிலும் வெளிப்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பதில் நாற்பது விழுக்காடு ஜூனியர் அதிகாரி சேவையில் இருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டில் ஐந்து விழுக்காடு ஆக தமிழர்கள் வீழ்ச்சியடைந்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று வாக்கில், புதிய ஆசிரியர்களில் ஆறு விழுக்காடு மற்றும் காவல்துறையில் பணியமர்த்தப்பட்டவர்களில் ஐந்து விழுக்காடுக்கும் குறைவானவர்கள் மட்டுமே தமிழர்கள். ஆயுதப்படைகளில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறில் நாற்பது விழுக்காடு ஆக இருந்த தமிழ் பிரதிநிதித்துவம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதில் ஒரு விழுக்காடு ஆகக் குறைந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு தேர்தலின் போது தமிழ் அரசியல் குழுக்கள் தனிநாடு வேண்டுமென்று வாதிட ஆரம்பித்தன. இரு குழுக்களுக்கிடையில் கலவரம் வெடித்தது, இதன் விளைவாக இறப்புகள், காயங்கள் மற்றும் இடம்பெயர்வுகள் ஏற்பட்டன. தமிழீழ விடுதலைப் புலிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டில் ஒரு போராளிக் குழுவாக உருவெடுத்தது, வன்முறையை மேலும் அதிகரித்தது. வளர்ந்து வரும் சிங்கள, தமிழ் பிரிவினைவாதம் இந்த கொள்கைகளை சுற்றி வளர்ந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு தேர்தலில் தமிழர்கள் தனிநாடு உறுதிமொழி எடுத்த கட்சிக்கு மூன்றில் இரண்டு பங்கு வாக்குகளை அளித்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழில் இரு குழுக்களுக்கிடையில் கலவரம் வெடித்தது, தொன்னூற்றேழு தமிழர்கள் மற்றும் இருபத்து நான்கு சிங்களவர்கள் உத்தியோகபூர்வ மரணம் அடைந்தனர், மேலும் பதினான்கு ஆயிரம்க்கும் மேற்பட்ட மக்கள் அகதிகளாக மாறினர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டில் இளம் தமிழர்கள் விடுதலைப் புலிகள் என்ற போராளிக் குழுவை உருவாக்கினர், இது பதினொன்று கொலைகளுக்கு பெருமை சேர்த்தது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழாம் ஆண்டு இலங்கையில் நடைபெற்ற தேர்தல்களில் சிங்கள, தமிழர் பிரச்சினைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. இலங்கையின் இலவச செலவின அரசாங்கத் திட்டங்கள், அனைத்து வணிகங்களிலும் தொண்ணூறு விழுக்காடு க்கும் அதிகமான அரசாங்க உரிமையுடன் நீட்டிக்கப்பட்டன. பணவீக்கம், இருபத்து நான்கு விழுக்காடு வேலையின்மை மற்றும் உள்ளூர் திறமைகள் பிற நாடுகளுக்கு இடம்பெயர்வதை உருவாக்கியது. இந்த கொள்கைகளை வாக்காளர்கள் நிராகரித்ததன் மூலம், தனியார் பொருளாதார நடவடிக்கைகளுக்கு அதிக சுதந்திரம், பணவீக்கம் மற்றும் வேலையில்லாத் திண்டாட்டம் ஆகியவற்றைக் குறைத்து. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டாம் ஆண்டில், இந்த அரசாங்கம் தமிழ் மொழிக்கு சில உத்தியோகபூர்வ அங்கீகாரத்தை அளித்து, உள்ளூர் சுயாட்சிக்கு சில நிர்வாக சைகைகளை அளித்ததன் மூலம் மொழிப் பிரச்சினையை தீர்க்க முயற்சித்தது. பிரிவினைப் பிரச்சினையில் தமிழர்களிடையே ஒருமித்த கருத்து இல்லாததால், இந்த கொள்கைகள் இனப் பிரிவினைவாதத்தை தணிக்க உறுதியளிக்கும் என்று தோன்றியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டில், இலங்கையில் சிங்களவர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையிலான இனக்கலவரம் அதிகரித்தது. இதன் விளைவாக நூற்றுக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்டனர் மற்றும் ஆயிரக்கணக்கானோர் வீடற்றவர்களாக ஆக்கப்பட்டனர். பதின்மூன்று சிப்பாய்கள் மீது எல்டிடி கொரில்லா தாக்குதலுக்குப் பிறகு சிங்களப் படையினர் இருபது தமிழர்களை கொன்றது போன்ற கொடூரமான கொலைகளும் இதில் அடங்கும். கண்ணிவெடி சம்பவங்கள் தமிழ் கிராமங்கள் படுகொலைகளுக்கு வழிவகுத்தன. சில சிங்களவர்கள் தைரியமாக தமிழர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தனர். இலங்கையின் தேசிய இராணுவம், பெருமளவிலான சிங்களவர்கள், ஒழுங்கை மீட்டெடுப்பதற்காக வடக்கின் தமிழ் பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டதால், அது நடைமுறையில் தமிழ் புலிகளின் கெரில்லா பதுங்கியிருத்தல் அல்லது கொடிய கண்ணிவெடி வெடிப்புகளுக்கு பழிவாங்கும் வகையில் தமிழ்ப் பொதுமக்களின் கண்மூடித்தனமான கொலைகளில் ஈடுபட்டு, மேலும் சீர்கேட்டை பரப்பியது. எடுத்துக்காட்டாக, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு தமிழ் புலிகள் கொரில்லாக்கள் பதுங்கியிருந்து பதின்மூன்று இராணுவத்தினரைக் கொன்றபோது, சிங்களப் படையினர் பதிலடியாக இருபது தமிழர்களை பேருந்திலிருந்து இறக்கி அவர்களைக் கொன்றனர். கண்ணிவெடி வெடிப்பினால் சிங்களப் படையினர் பெரும் உயிரிழப்புகளைச் சந்தித்தபோது, சில சமயங்களில் முழுத் தமிழ்க் குடியேற்றங்களையும் அல்லது குறைந்த பட்சம் அனைத்து இளைஞர்களையும் படுகொலை செய்தனர். இதற்கிடையில் பல்வேறு தமிழ் கெரில்லா குழுக்கள் வடக்கில் அரசியல் மேலாதிக்கத்திற்காக தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொண்ட அதே வேளையில், தெற்கில் ஒரு சிங்கள தீவிரவாத அமைப்பு உருவாகி அங்கு தனது சொந்த பயங்கரவாதத்தை நடத்தியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு தமிழ்ப் புலிகள் ஒரு படையின் மீது குண்டு வீசிய பிறகு, கொழும்பு நகரில் சிங்கள மக்கள் தமிழர்கள் மீது கலவரம் செய்தனர். ஆயிரக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டு, நகரில் வசித்த தமிழர்களில் பெரும்பாலானவர்கள் அகதிகளாக மாறினர். இந்த வன்முறை கடற்கரை பகுதிகளிலும் மலைப்பகுதிகளிலும் பரவியது. இந்த கலவரங்கள் தொடர்ச்சியான வன்முறையிலிருந்து உள்நாட்டுப் போருக்கு மாறியது. ஆயிரக்கணக்கான தமிழர்கள் தெற்கு பகுதிகளில் அகதிகள் முகாம்களுக்கு ஓடினார்கள், பலர் இந்தியாவுக்கு தமிழ் பகுதிகளுக்கு.
இந்த அகதிகளின் பெருந்திரள் இந்தியாவுக்கு வந்தது. அவர்களின் கொடுமைகள் குறித்து பேசியதால், இந்தியாவில் ஐந்து கோடிக்கும் மேற்பட்ட தமிழ் மக்களிடம் ஒரு ஒற்றுமை ஏற்பட்டது. இது இந்திய அரசாங்கத்திற்கு செயல்பட அழுத்தம் கொடுத்தது. இந்தியா இரு தரப்பினருக்கும் இடையில் சமரசம் செய்ய முயன்றது மற்றும் ரகசியமாக தமிழ் போராளிகளுக்கு ஆயுதங்கள் வழங்கி பயிற்சியளித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு இல் யாழ்ப்பாணத்தை இலங்கை இராணுவம் முற்றுகையிட்டபோது, இந்திய பிராண்டுகள் தமிழர்களுக்கு உணவு மற்றும் பொருட்களை வீசின. இறுதியில், சுமார் ஐம்பதாயிரம் இந்திய சிப்பாய்கள் இலங்கையின் தமிழ்ப் பகுதிகளில் இறங்கினர். ஒரு ஒப்பந்தத்தின் பிரகாரம், இந்திய சிப்பாய்கள் வடக்கு பகுதிகளில் ஒழுங்கு பாதுகாப்பு மற்றும் போராளிகளை கைவிட வேண்டும் என்று ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறாம் ஆண்டு S W R D Bandaranaike ஸ்ரீலங்காவின் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவரது கொள்கைகள் தமிழர்கள், சிங்களவர்கள் இடையே பிளவை அதிகப்படுத்தின. பண்டாரநாயக்கா இன அல்லது மத முன்னுரிமைகளுக்கு ஆளாகாதவர் என்றாலும், அவர் அந்த காலத்தின் மனநிலையை பயன்படுத்தி பிரதமராக முன்னேறினார். பின்னர் தமிழர்களுடன் சமாதானம் செய்ய முயற்சித்தபோது, ஒரு பௌத்த தீவிரவாதியால் அவர் கொல்லப்பட்டார். இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்றாம் ஆண்டு கொலை செய்யப்பட்டதற்கு பின்னால், சிறிலங்காவில் இந்தியாவின் தலையீட்டையும், சிறிலங்கா தமிழர்களுக்கு இந்திய படையினரால் செய்யப்பட்ட கொடுமைகளின் பெரிய ஏமாற்றத்தையும் ஒரு காரணமாக கருதப்படுகிறது. முதலில் தங்கள் மீட்பவர்களாக கருதப்பட்ட இந்திய படையினரால் அடைந்த கொடுமைகளால் தமிழர்கள் மிகவும் ஏமாற்றம் அடைந்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு முதல் தொடங்கிய இந்த போராட்டத்தின் மூலம் தமிழர்களின் பொருளாதார வளர்ச்சியை சீர்குலைக்க முயற்சித்த போது, சிங்கள, தமிழ் இனங்களுக்கு இடையிலான பிளவு மிகவும் ஆழமாகியது. இப்போராட்டம் அனைத்து மக்களுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தியது. முதலிலும் அதிக பாதிப்புகள் தமிழர்களுக்கு ஏற்பட்டாலும், போரும், சுற்றுலாப் பயணிகள் வருகை குறைவால் ஏற்பட்ட பொருளாதார இழப்புகளும் அனைவரையும் பாதித்தது. தேசிய அவசரகால சட்டத்தை பயன்படுத்தி ஒரு கட்சி ஒரு பத்தாண்டுகளுக்கு மேல் ஆட்சி செய்து தேர்தல் இல்லாமல் போனது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது வரையிலான போரின் போது ஏற்பட்ட இழப்புகள் நாட்டின் ஒரு வருட உற்பத்தியில் இரண்டில் மூன்று பங்கு என்று கணக்கிடப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் சமரச முயற்சிகளுக்கு உடன்பட்ட மிதவாத தமிழ் தலைவர்கள் தமிழ் பிரிவினைவாதிகளால் கொல்லப்பட்டனர். இப்போர் இரு பக்கங்களிலும் சிலருக்கு புகழ் மற்றும் அதிகாரத்தை கொடுத்துள்ளது. அவர்கள் அமைதி மற்றும் சமாதானத்திற்கு திரும்புவது அவர்களின் சொந்த சிறப்பையும் சக்தியையும் குறைக்கும் என்பதால் போர் தொடர வேண்டியிருந்தது.